நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. சாபத்துக்கு எதிர்ச்சொல் ஆசீர்வாதம். இங்கிலீஷ்ல Curse ஆப்போசிட் blessing. சாபம். தெரிந்தே தவறு செய்துட்டு கர்த்தரையும் மனுஷர்களையும் மனநோக செய்யும் பொழுது சாபம் வருங்க. என்னென்ன காரியங்கள், ஒரு சில காரியங்கள் நம்ம பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா கர்த்தரை விட்டு பின்வாங்குவது. கர்த்தராகிய தேவன் ஒருவரே கர்த்தர்னு சொல்லி வேதாகமத்துல வாசிக்கிறோம். கர்த்தரை தொழுது கொண்டுட்டு இருப்பாங்க. ஆனால் தங்களுடைய காரியங்கள் ஒரு சிலது நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கர்த்தர் செய்கிறாரு, நமக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தரை விட்டு விலகி போகிறதா பின்வாங்குவது. இது ஒரு சாபமாக போகுது குடும்பத்தில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு மகிமை செலுத்தாமல் போட்டோக்களுக்கும் மனுஷர்களுக்கும் விலங்குகளுக்கும் மகிமை செலுத்தி கொண்டிருப்பது. அப்படி இருக்கிறது கர்த்தருக்கு அருவருப்பான காரியம். இது அவங்களுடைய வாழ்க்கையில சாபமாக போகுது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா பெற்றோர்களை பராமரிக்காமல் இருப்பது. படித்து பெற்று வளர்த்து ஆளாக்கி நல்ல ஒரு படிப்பை கொடுத்து ஒரு வேலையை கொடுத்து அவங்க பார்த்திங்கன்னா நம்முடைய முதிர்காலத்தில் நம்ம பிள்ளைகளோடு இருக்கலாம்னு நினைக்கும் பொழுது பிள்ளைங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய சுயத்தினால தங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், தங்களுக்கு எந்த தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு தங்களுடைய பிள்ளைகளை ஆளாக்கிட்டாங்கன்ட்டு ஒரு ஆசீர்வாதம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய பெற்றோர்களை போய் பராமரிக்காமல் முதியோர் இல்லத்துக்கு கொண்டு போய் சேர்த்துறாங்க. அப்போ அந்த பெற்றோர்கள் அந்த இடத்துல கண்ணீர் வடிக்கும் போது அந்த பிள்ளைகளுக்கு அது சாபமாக மாறி போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லைக்குறியை மாற்றுதல். அது என்ன எல்லைக்குறின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 50 அடி அகலத்தில் இடம் உங்களோட இடம் இருக்குன்னா பக்கத்தில் இருக்கிறவருடைய இடத்துல ஒரு அடி சேர்த்தி கட்டிக்கிறது, 51வது அடியாக சேர்த்தி கட்டிக்கிறது. அப்போ அடுத்தவங்களோட இடத்த அபகரிக்கும் பொழுது அவங்க விடுகிற சாபம் உங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக சாபமாக மாறி போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடன் கொடுப்பது, அதாவது வட்டிக்கு கொடுப்பது. வட்டிக்கு கொடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்கள் பணத்தை தான் நீங்கள் கொடுக்குறீங்க, அதை வாங்குறாங்க, ஆனால் அவங்களால திருப்பி செலுத்த முடியல. நீங்கள் போய் கேட்குறீங்க, அவங்க கொடுக்க முடியலன்னு வச்சுங்களேன். அடுத்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்கள துன்புறுத்துவீங்க. அப்போ அவங்க போய் கர்த்தரிடத்துல முறையிடும் பொழுது கர்த்தருடைய ஜெபத்தை கேட்பார். ஏன்னா ஏழைகளுக்கு இறங்குகிற கர்த்தர் சொல்லி. அப்போ அவங்களுடைய கண்ணீர் உங்களுடைய குடும்பத்திற்கு சாபமாக மாறி போகும். அடுத்து பரிதானம் வாங்குவது, லஞ்சம் வாங்குவது. லஞ்சம் வாங்குறது ஒரு குற்றம். ஏன்னா உண்மையாக செய்கிறது தான் ஆண்டவர் விரும்புகிறார், உண்மையாக வேலை செய்கிறத ஆண்டவர் விரும்புகிறாரு. அப்போ பரிதானம் வாங்குவது ஒரு சாபமாக மாறி போகுது. இன்னைக்கு இல்லைனால் நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு அது சாபமாக மாறி போகும். இப்படி பல காரியங்களை சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் சீர்படுத்தும் பொழுது, சரிப்படுத்தும் பொழுது இந்த சாபத்திலிருந்து விடுதலை ஆகலாம். இப்போ இந்த சாபம் வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பட்டயம் வரும், கொள்ளை நோய் வரும், வறட்சி வரும், பஞ்சம் வரும். இது குடும்பத்துக்கு மாத்திரம் இல்லை, தேசத்துக்கு இந்த ஒரு சாபமாக மாறி போகுது. இதனால உங்களுடைய தலைமுறை மாத்திரமல்ல, உங்களுக்கு பின்னாடி 3 தலைமுறைகள் இந்த சாபத்தை அனுபவிக்குதுன்னு சொல்லி யாத்திராகமம் 34:7 வாசிக்கிறோம். எனவே சாபமான வாழ்க்கை வாழ்வது நல்லதா என்பது நீங்களே சிந்திச்சு பாருங்க. அடுத்தது சாபத்துக்கு எதிர்ச்சொல் என்ன பார்த்தோம், ஆசீர்வாதம்.
Blessing, ஆசீர்வாதம்னாவே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. இப்போ ஆசீர்வாதம் எப்படி நமக்கு கிடைக்குன்னா, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படியே நடக்கும் பொழுது, அவரை விசுவாசித்து அவருடைய நாமத்தை அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கும் பொழுது ஆசீர்வாதம் தங்கும். இது பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா மெட்டீரியல் பிளஸ்ஸிங், பொருளாதாரம், பணம் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லைங்க, நிறைய பேருக்கு பணம் இருக்கு, வீடு நிறைய ஆட்கள் இருப்பாங்க, சொத்து பத்துக்கள் இருக்கும். ஆனால் மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும், ஒரு சமாதானம் இல்லாமல் இருப்பாங்க, சந்தோஷம் இல்லாமல் இருப்பாங்க. மன நிம்மதியை தேடி ஓடி ஒவ்வொரு ஊர் ஊராக மலை மலையாக போய் தேடி ஓடிட்டே இருக்கிறாங்க. இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில் சமாதானம் வரணும்னா இருக்கிற இடத்துலையே நீங்கள் முழங்கால் படியிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் செபிக்கும் பொழுது உங்களுக்கு மன சமாதானத்தை அவர் தரார். ஏன்னா வேதாகமத்தில் வாசிக்கிறோம், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்ப உங்களுக்கு சமாதானம், மன நிம்மதி இதெல்லாம் இருக்கணும்னா அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கறதா இருக்கணும். அப்ப அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெறணும்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க ஆராதிக்கணும், துதிக்கணும், அவரையே நம்பணும், அவரையே போற்றி புகழணும், அவரையே விசுவாசிக்கணும். அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் வரும். அது மாத்திரம் இல்லாம உண்மையாக நடக்கணும், நேர்மையாக நடக்கணும். இந்த முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, சாபமான காரியங்கள், அதையெல்லாம் விட்டு விலகி உங்க ஆண்டவருடைய நாமத்தை துதிக்கும்படியாக, ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமையாக வாழும்படியாக சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்க? ஆசீர்வாதமான வாழ்க்கையா இருக்கும். வேதத்துல வாசிக்கிறோம், நீதிமானுடைய வாசஸ்தலத்தையோ ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். எனவே உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கா, சாபமா இருக்கா? உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கா, இல்லை துக்கமா இருக்கீங்களா? இல்லை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானம் இருக்கா, இல்லை உங்களுடைய வாழ்க்கையில துன்பம் இருக்கா அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே ஆராய்ந்து பார்த்து இந்த நேரத்துல உங்க ஆண்டவருடைய சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இன்றைய நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டினீங்க, நன்றி. சாபத்துக்கு எதிர்ச்சொல் ஆசீர்வாதம் என்று சொல்லி பார்த்தோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தவறு செய்யும் பொழுது சாபம் உள்ளே வருகிறதப்பா. பெற்றோர்களை கனம் பண்ணாத பொழுது, உங்களை கனம் பண்ணாத பொழுது, ஆண்டவரே நேர்மையாய் வாழாத பொழுது, உண்மையாய் வாழாத பொழுது, கர்த்தருக்கு பிரியமாய் நடக்காத பொழுது சாபங்கள் உள்ளே வருகிறது. அது அவங்களுடைய வாழ்க்கை மாத்திரமல்ல, ஒவ்வொருவருடைய அவர்களுடைய சந்ததிகளே பாதிக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. இந்த நாளில ஆண்டவரே, சாபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோப்பா. இயேசுவின் நாமத்தில சாபத்திலிருந்து விடுதலை கொடுத்த தேவாதி தேவன் தாமே இந்த நாளில இறங்குவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் அவர்கள் சாபத்திலிருந்து விடுதலையாக்கி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக கிருபை பாராட்டுங்க.
மீண்டுமாய் அந்த தவறுகளை செய்யாதபடி கர்த்தர் தடுத்து நிறுத்துங்க ஆண்டவரே. உங்க கரத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழும் பொழுது ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம், மன நிம்மதி, அது மாத்திரமல்ல பொருளாதாரத்திலையும் பணத்திலையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறீர் என்று சொல்லி பார்த்தோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு மக்களை பெற்றுக்கொள்ள கிருபை பாராட்டுங்கப்பா. உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆதியாகமம் 12:2 வாசிக்கிறோம், நீ ஆசீர்வாதமா இருப்பாய் என்று வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் தாமே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சாபத்தை நீக்கி ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆண்டவரை பலப்படுத்துவீராக. உங்க கரத்தில் ஒவ்வொருவரை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சாபம் நீங்கி ஆசீர்வாதமாய் வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.